அஸ்ட்ரோவேத் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். கன்னிராசி நேயர்களே, 1/4/2024 ஏப்ரல் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது? வாய்ப்புகள் நிறைந்ததா இருக்க போகுது. ஸோ கன்னிராசின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா, தன்னுடன் இருக்கிறவங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னை சார்ந்தவர்களுக்கு மோட்டிவேஷனாக இருப்பாங்க. ஒரு ஏணிப்படியாக இருப்பார்கள். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க கன்னிராசினா செல்ஃபிஷ்னு. செல்ஃபிஷ் எப்படி எந்த இடத்துல எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை தன்னுடைய குடும்பத்தாருக்கு முதல் தரமும் அடுத்து தன்னை சார்ந்தவர்களுக்கும் கொடுப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் விஷயம் குடும்பத்தார்னு வரும்போது செல்ஃபிஷ்ன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து கன்னிராசி வந்து அனைவருக்குமே வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷன், உங்களோட திறமைகளை வெளிக்காட்டி பேசக்கூடியவங்க, தன்னுடைய திறமையும் சமயம் பார்த்து வெளிக்காட்டக்கூடியவர்கள் கன்னிராசி. இந்த கன்னிராசிக்குள்ள உத்தரம், அஸ்தம், சித்திர நட்சத்திரம் அடங்கியிருக்குங்க. இந்த 1/4/2024 ஏப்ரல் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கூட்டு வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம், பேச்சு விஷயங்கள்ல மிகுந்த கவனம் தேவை. அடுத்த நிலையாக வந்து பார்த்தீங்கன்னா, தொழிலில் புதிய யுத்தியை சந்திக்கக்கூடியதை ஏற்படுத்தி கொடுக்க போது, இன்சூரன்ஸ் பணம் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போது, புதிய எதிரிகள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ இந்த 1/4/2024 ஏப்ரல் மாதம் கன்னிராசி நேயர்களுக்கு பொது பலன் எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. ஸோ கன்னி ராசின்னு பேசும்போதே ராசிநாதன் 8ஆம் இடத்துல இருக்காங்க. ஒரு குழப்பமான சூழ்நிலையில இந்த மாதம், அதாவது உங்களுக்கே இந்த எண்ணம் தோணாது, ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றுகிறது அப்படின்ற ஒரு மனசோர்வை சுட்டி காட்ட போகுது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, முடிக்க முடியாத பஞ்சாயத்துக்கள் இந்த மாதத்துல நிறைவேற போகுது. அதாவது இந்த பிரச்சனை எப்போதான் சால்வ் ஆகும்னு ஒரு காலகட்டம் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தது இந்த மாதம் சிறப்பான உங்களுக்கு சாதகமான பலனை அமைச்சு கொடுக்க போகுது. நீண்ட நாள் வழக்கு சார்ந்த விஷயங்கள், இல்லை நான் வழக்கு போட போறேன் அப்படின்னு இருக்கிறவங்க ஜாதகர்கள் கொஞ்சம் கவனமா உங்க ஜாதகப்படி உபஜயஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு செய்யறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா 6ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் சனி இணைந்திருக்கிறது. நீங்க போடக்கூடிய வழக்கா இருக்கட்டும், பஞ்சாயத்தா இருக்கட்டும், ஒரு விஷயத்த வந்து மாத்தி அமைச்சு எதுவுமே இல்லாம போயிடும். அதனால கொஞ்சம் கவனிச்சு செயல்படுவது சிறப்பா இருக்கும்.
அடுத்த நிலையா வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசி ஜாதகருக்குன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா புதன் போய் குருவோட இணைஞ்சிருக்கு. மதிப்பு மரியாதை உயரப்போகுது. அதே சமயத்துல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இவ்வளோ நாளா இன்னும் கல்யாணமே ஆகலை அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு சட்டுன்னு இந்த மாதத்துல ஒரு புதிய வரனோ, ஒரு நிகழ்ச்சியில ஒரு வரனை பார்க்கறதையோ ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. ஆனா ஒரு விஷயம் என்ன, ராசியில கேது பகவானும் 7ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கிறதுனால ஜாதக பொருத்தத்தை கரெக்டா பார்த்துட்டு செயல்படுவது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம். பொருளாதாரம் சொல்லும்போது சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உச்ச நிலையில செயல்றாரு. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்க போகுது. அதே சுக்கிர பகவான் ராகுவை நெருங்கி போற காலகட்டம் இருக்கிறதுனால, அதாவது 25லேருந்து 30 இந்த 5 நாட்கள் பணம் சார்ந்த விஷயத்துல கவனம். பணம் தொலைந்து போகலாம். பணம் வந்து நீங்க யாருக்காவது ஹெல்ப் கொடுத்து அவங்க காணாம போயிடலாம். ஒரு பண ஏமாற்றத்தை சுட்டி காட்டுறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. கலத்திரத்தோட பேச்சுவார்த்தையில நிதானிச்சு இருக்கிறது சிறப்பு ஏற்படும். கலத்திரம்னா வாழ்க்கை துணை, கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், விஷயத்துல முக்கிய முடிவுகளை யோசிச்சு எடுக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் அதுலயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொழிலை பத்தி பேசும்போது கூட்டு வியாபாரம் செய்யறவங்க கண்டிப்பா நிதானிச்சு முதலீடு பணத்தை அதிகம் போடாம இருக்கிற நிலையிலே இந்த மாசத்தை டிராவல் பண்றது சிறப்பா இருக்கும். இல்லைன்னா வீண் விரயத்தையோ இல்லை தொழிலே நிறுத்தக்கூடிய ஒரு சதவீதத்தையோ ஏற்படுத்துறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. உங்களோட சுய ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்தியும் கிரக நிலையும் பார்த்துக்கிறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதுகு தண்டு, முதுகு எலும்பு இது சார்ந்த விஷயங்களை வலியோ இல்லை பிரச்சனைகளையும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூட்டு குழப்பங்கள், ஏன்னா அது கேது அங்கே உட்கார்ந்துருக்கிறனால தேவையில்லாத மனசோர்வு குழப்பத்தை அதிகரித்து கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால ஒரு யோகா, ஒரு மெடிடேஷன், உங்களுக்கு பிடிச்ச இடத்துல ஒரு வாக்கிங் இல்லை மியூசிக் கேட்குறது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானம் 10ஆம் அதிபதி 8ல குருவோட இணைஞ்சிருக்காரு. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 65% சிறப்பாக இருக்க போகுது. தொழிலில் முன்னேற்றங்களை பார்க்க போறீங்க. புதிய யுத்திகளை கையாளக்கூடிய யோசனைகள் தொடங்க போகுது. தின வியாபாரமாக இருக்கட்டும், மாத வியாபாரமாக இருக்கட்டும், வருட வியாபாரமாக இருக்கட்டும், இது அனைத்துமே புதிய கான்ட்ராக்டுகள் கிடைச்சி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கல்வி. பிள்ளைகள் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா மூத்த குழந்தையுடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. மூத்த குழந்தையோட பயணத்தில் கூட இருந்து போகிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். கல்லூரி ஸ்கூல் படிப்பாக இருக்கட்டும், கல்லூரி படிப்பாக இருக்கும், இந்த மாதத்தில் ஒரு மந்த நிலையை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. ஆனால் மாதத்தோட கடைசியில் 18ஆம் தேதிக்கு மேலே பிள்ளைகள் நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு கவனம், ஒரு பரபரப்பு, படிப்பில் உள்ள இன்ட்ரெஸ்ட்டை பார்க்கலாம் நீங்கள். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1/4/2024 கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இன்னும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வங்கள், சப்த கன்னிகள் இல்லையா, தனித்து இருக்கக்கூடிய மகாலட்சுமி கோயில், செல்லியம்மன், இந்த மாதிரி கன்னி தெய்வங்களை போய் வழிபாடு செய்கிறது மிக சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியை மேலும் ஏற்படுத்தி கொடுக்க உங்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இளம் பச்சை, அதாவது லைட் கிரீன் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ 1/4/2024 கன்னிராசி நேயர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் தொழிலில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.